தம்பி பாருங்கள், பாஸ்கர். இவர் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாரு. அப்பா பேர் சண்முகம், அம்மா பேர் கமலவேணி. இப்போ நாரப்பன் சாவடி, மீன லக்கணங்க, விருச்சிகம், கேட்டை பாதம், மூணாவது பாதங்க. புரட்டாசி 21ஆம் தேதி பிறந்திருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் 7/10/1997, செவ்வாய்க்கிழமை, சேலத்தில் பிறந்திருக்காருங்க. ஜாதக கட்ட அமைப்பு பார்க்கலாம். லக்கணத்தில் சனி வக்கரமாக இருக்குது. சுத்த ஜாதகங்க. 12ல் கேது இருக்குது. இவங்களுக்கு குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி. பயோடேட்டா பார்க்கலாம். பாஸ்கர், அப்பா பேர் சண்முகம். இவங்க 7/10, கொங்கு நாடாருங்க. அங்காளம்மன் குலதெய்வம், சேலங்க. இவர் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாரு. வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் 80,000 சம்பளம் வாங்குறாரு. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இதை பகிருங்க. வாழ்க வளம்.